Om Sairam. என் அன்பு குழந்தையே, வெற்றி வெள்ளியில் நானும் உன் குலதெய்வமும் உன் வீட்டிற்கு நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளோம். வா செல்லமே, வந்து பெற்றுக்கொள். உனக்கான இன்று நான் ஒன்று தரப்போகிறேன். என்ன தெரியுமா? உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். அதை நடத்தி காண்பிக்க நானும் உன் குலதெய்வமும் உன் வீட்டிற்கு வந்திருக்கிறோம். என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உனது துயரத்தை போக்குவது என் கடமை அல்லவா? அது இந்த சாய்பாபாவின் கடமையாகும். ஆகவே இது வெகு விரைவில் நிச்சயமாக நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என்னை நீ கெட்டியாக பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வதுதானே எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். உனக்காக நான் புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். இதுதான் நான் உனக்கு தரப்போகும் நல்ல பரிசு. நான் தரப்போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா, அதுதான் இது. நல்ல நிலைக்கு வரப்போகிறாய். உன்னையும் உன் குடும்பத்தாரும் நல்ல நிலைமைக்கு வரப்போகிறீர்கள். நான் என் பக்தர்களுக்கு தர விரும்பினால் அதை யாராலும் ஒருபோதும் தடுக்க முடியாது தானே. என் வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது. என்னிடத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் ஆழமான அன்பை வை. இதை தவிர வேறு வழிபாடு வேண்டவே வேண்டாம். உன்னுடைய மன நிலையை பற்றி நான் சொல்லட்டுமா? உன் மனதில் அவ்வளவு குழப்பம் இருக்கிறது. நீ ஒரு இடத்தில் நிலையில்லாமல் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வாய்? மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீதான். நல்லது எது கெட்டது என எல்லாவற்றையும் நீ குவித்து வைத்துள்ளாய். நல்ல நிகழ்வுகளை நீ மனதில் பதித்திருந்தால் பிரச்சனைகள் என்பதே கிடையாது. ஆனால் என் செல்லப்பிள்ளை நீயோ எதிர்மறை நிகழ்வுகளை மனதில் பதித்து வைத்திருக்கிறாய். அதுதான் உன் எண்ணங்களையும் பாதிக்கிறது. மறக்க வேண்டும் என ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது வாழ்க்கையில். அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது. இப்படி சஞ்சலம் அடைந்திருப்பதால் தான் உன் குறிக்கோளில் நீ பயணிக்க தடுமாறுகிறாய் என் செல்லமே. இதோ தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் செய்யும் தவறு. அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கி உனக்காக குறிக்கோளிலிருந்து பயந்து தடுமாறுகிறாயா?
வலி என்றவுடன் என் நாமத்தை உச்சரித்து சொல்லி வலியை தாண்டி வருகிறாய். அதே போலவேதான் உன் சஞ்சலமான நிலையும் உன் நிம்மதிக்கு தரும் வழிதானே. அதில் என் பெயரைச் சொல்ல உன் நாவு வரவில்லை. அந்த நேரத்தில் துன்பத்தை கண்டு எவ்வளவு தூரம்தான் ஓடுவாய்? ஒரு நாள் ஒரு இடத்தில் நின்றுதான் ஆக வேண்டும். அந்த தருணத்தில் உன் அது உன் கழுத்தை நெரிக்கும் போது திணறுவாய் என் செல்லமே. அதற்கு முதலிலேயே அதை எதிர்த்து நின்று போராட பழகிவிட்டால், விடாமுயற்சியுடன் கடின உழைப்பில் போராடிவிட்டால் அது வெற்றி கனியாக மாறும். அந்த நேரத்தில் உன் சாயப்பா உன் பக்கம்தான் இருப்பேன் என்றும் நீ ஜெயித்து நிறைவாய் வாழ்வாய் என் செல்லமே. உன் பாதையில் உன் சாயப்பா துணை நிற்க மாட்டேனா என்ன? உன்னில் குற்றம் என்ற சொல் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். மாயை விதி போன்ற சூழல்களால் தான் உன் மனம் சில காரணத்தை சந்திக்கின்றது. விரைவில் அவற்றையெல்லாம் நான் சரி செய்து விடுவேன். அதுவரை நான் கொடுத்த இரண்டு பொக்கிஷங்கள் உன் மனதிலும் புத்தியிலும் வைத்து உனக்கான பாதையில் நீ பயணம் செய். என் துணை உனக்கு என்றும் உண்டு. சில நேரம் என் குழந்தையின் நலனுக்காக வலியுடன் நடக்க வைய நடக்க வைப்பதே தீர்மானமான சூழலாக அமைகிறது. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு உன் சாயப்பா நிச்சயமாக விடமாட்டேன். உன் கண்ணில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் துணையாக இருப்பேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பயிருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உனக்கு கிடைத்துள்ள இந்த மனித பிறவியினை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் துயர்கள் இன்றி வாழ்வதற்கு மூன்று வழிகள் உள்ளது. ஒன்று, இறைவனிடம் சரணாகதி அடைவது. இரண்டு, சக உயிர்களை போற்ற வேண்டும். மூன்றாவது என்ன தெரியுமா? தான தர்மங்கள். இந்த மூன்றையும் கடைபிடிப்பவர்களால் மட்டுமே இருக்கும் காலத்தினையும் வரும் பிறவிகளையும் நிம்மதியாக கடக்க முயலும். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். ஆம் செல்லமே, இன்னும் சில நாட்களில் அதில் நீ பயணம் செய்யப் போகிறாய். எட்டி பிடிக்க முடியாத வேகத்தில் பறக்கின்றது காலம். ஆனால் அதனை ஓட்டும் ஓட்டுநர் நாம் தானே. அதனை நன்றாக ஓட்ட வேண்டும். நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே இருக்க வேண்டும் என்றால் அது அனைத்தும் நாம் கடந்து கொள்ளும் தன்மையை பொறுத்துதான். உனது வாழ்வானது உன் உனது எண்ணப்படியே தான் நடக்கும். ஆம், எண்ணத்தை எப்போதும் தூய்மையாகவே வைத்திருக்க வேண்டும். காத்திரு என்றலுமே, உனக்கான காலமும் நேரமும் வரும் வரை கா பொறுமையாக காத்திரு. உன்னிடம் எடுத்துச் செல்ல ஏதும் இல்லை என்று தெரிந்தும் உன்னிடம் எடுத்துச் செல்ல ஏதும் இல்லை தெரிந்த பின்னும் இங்கு பலருக்கு கொடுத்து சொல்ல மனம் வருகிறது.
இங்கு பலருக்கு கொடுத்து சொல்ல மனம் வருவது இல்லை. நீ எனக்காக அன்னதானம் செய்தால் நீ கொடுக்கும் ஒவ்வொரு பருக்கைக்கும் நான் உனக்கு இருமடங்கு நல்லதை செய்து தருவேன். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, சில வாயில்லாத ஜீவன்களுக்கும் பிராணிகளுக்கும் உணவு கொடுப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். இதை நீ நினைவில் கொண்டு உன் அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றி வாழ கற்றுக்கொள். உனது வாழ்க்கை பிரகாசமாக மாறும் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான். அவர் படாத துன்பங்களை விடவா நீ பட்டுவிட்டாய்? பொய்யே பேசாத ஹரிச்சந்திரன் நிலைமையே என்ன? நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை இவையாவும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, இவர்கள் மட்டும்தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் வீழ்வது கிடையாது. உலகம் போற்றும்படி வாழ்வான். ஆனால் தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமையை பொறுத்திருந்து பார். அன்று நீ வாயடைத்து நிற்பாய். எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே, நீ என்னை மட்டும் பார். யாம் இருக்க பயம் இருக்கக்கூடாது. நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய். உனக்குள் உள்ள சிக்கல்கள் தீரப்போகிறது. சோதனை கட்டத்தையே கடக்கப் போகிறாய். எல்லா செல்வ வளங்களையும் உன்னை வந்து சேரும். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் மிக மிக பெரிய மாற்றம் உண்டாகப் போகிறது. ஏனென்றால் இவை எல்லாவற்றையும் காப்பது என் கடமை அல்லவா? உன் மனதில் ஓடும் அத்தனை எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறும். இந்த நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்றால் என் அறிவுரையை கேட்டு அதை புத்தியிலும் மனதிலும் நிலைநிறுத்திக் கொள். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கைதான் இனி உனக்கு. ஆம் செல்லமே, நானும் உன் குலதெய்வமும் உன் வீட்டிற்கு வந்து உனக்கான பல ஆசீர்வாதங்களை சொல்ல வந்திருக்கிறோம். அதை பெற்றுக்கொள்ள தயாராக விட்டாய். ஆம், நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.